இலங்கை அரசியல் வரலாற்றில் ஒரு பெரிய திறப்பு முனை. அனுரவே இலங்கையின் இறுதி ஜனாதிபதி. ஆம், தேசிய மக்கள் சக்தியின் பிரதியமைச்சர் சதுரங்கவின் இந்த அறிவிப்பு நாடு முழுவதும் ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. 5 வருட காலத்திற்குள் அவர்கள் செய்யவுள்ள அந்த மாபெரும் மாற்றம் என்ன? தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கிய விடயமான சர்வதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவது. பிரதியமைச்சர் சதுரங்கவின் கூற்றுப்படி இந்த ஜனாதிபதி முறைமை நாடாளுமன்றத்திற்கு பொறுப்பு கூறாத ஒரு அமைப்பு. இதை மாற்றி நாடாளுமன்றத்திற்கு பொறுப்பு கூறும் புதிய ஆட்சி முறையை உருவாக்க திட்டமிடுகின்றார்கள். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்ட அனைத்து விடயங்களையும் 5 விடயங்களுக்குள் நிறைவேற்றுவோம் என தெரிவித்திருக்கிறார். 2029ஆம் ஆண்டிற்கு முன்னர் புதிய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படும். ஜனாதிபதி அனுரவுக்கு பின்னர் ஜனாதிபதி என யாருமே இருக்க மாட்டார்கள். ஒரு புதிய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டால் அது இலங்கையின் அரசியல் கட்டமைப்பில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரும்? ஜனாதிபதியின் தனிப்பட்ட அதிகாரங்கள் குறைக்கப்பட்டு அந்த அதிகாரங்கள் பாராளுமன்றம் மற்றும் அமைச்சரவைக்கு வழங்கப்படும். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் நாடாளுமன்றத்திற்கு முழுமையாக பொறுப்பு கூற வேண்டிய நிலை ஏற்படும். இதன் மூலம் மக்கள் பிரதிநிதிகள் மீதான கண்காணிப்பு வலுப்படும். ஊழல் மற்றும் அதிகார துஷ்பிரயோகங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இந்த திட்டங்கள் ஒருபுறம் இருக்க, தேசிய மக்கள் சக்தி தங்களது சொத்து விவரங்களை வெளிப்படையாக சமர்ப்பித்திருப்பது குறித்த சர்ச்சைகளும் எழுந்திருக்கிறது. இது குறித்து பிரதியமைச்சர் சதுரங்க என்ன கூறுகிறார்? நாங்கள் சமர்ப்பித்துள்ள சொத்து விடயங்கள் குறித்து பல கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இதற்கு முன்னர் இப்படி நடந்திருக்கிறதா என நினைத்து பாருங்கள். இது ஒரு நேர்மறையான சாதகமான விடயம். நாங்கள் அரசியலமைப்புக்கு வரும்போது எவ்வளவு சொத்துக்கள் இருந்தது, வெளியேறும் போது எவ்வளவு சொத்துக்கள் இருக்கின்றது என மக்கள் தெரிந்து கொள்ளலாம். இதற்கு முன்னர் இந்த அரசியல்வாதிகளின் சொத்து அதிகரிப்பை பற்றி ஒரு உரையாடல் மட்டுமே இருந்தது. நாங்கள் வெளிப்படை தன்மையுடன் செயற்படுகின்றோம். அனுரவே இறுதி ஜனாதிபதி என்ற இந்த அறிவிப்பு இலங்கை அரசியல் எதிர்காலத்தில் மாற்றியமைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த வாக்குறுதியாகவே பார்க்கப்படுகின்றது. இந்த 5 வருடங்களில் சர்வாதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட்டு புதிய ஆட்சி முறை உருவாகுமா என்பதனை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.